இன்றைக்கி நம்ம உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பாணகம் தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தா சர்க்கரை, சுக்கு பொடி, ஏலக்காய், புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன், அரை எலுமிச்சம்பழம், தண்ணி, அவ்வளோதான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் நான் அரை கப் சர்க்கரை வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்குவோம். 2 கிளாஸ் தண்ணி, அதில் எலுமிச்சம்பழம் புளிஞ்சிக்கலாம். இதை நல்லா கலந்து, சுத்தமான சர்க்கரை தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் தூசு இருக்கும், அதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சிட்டு இதை நம்ம ஒரு தடவை வடிகட்டிக்கலாம். இதில் கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஏலக்காய் பொடி. அவ்வளோதாங்க. இப்போ சுவையான பாணகம் ரெடி ஆயிடுச்சு. இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமும் குளிர்ச்சியும் தரக்கூடியது. உடம்புல உள்ள சூட்டெல்லாம் இந்த பாணகம் நீக்கிரும். இதில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கலாம், எங்களுக்கு தேவையில்லைன்னு சேர்க்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான பாணகம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் கொஞ்சம் துளசி இலை சேர்த்துருக்கேன். இது பெருமாளுக்கும் நெய்வேத்தியமாக வைக்கிறதுல ஒரு பொருள் தான் இது.